Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு இருபத்தஞ்சு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தானுங்க. நடந்து போகிற தூரத்துலேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. மொத்த ஏரியா இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு இரநூறு மீட்டர்லேயே வந்துடலாமுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குங்க பூமி. பூமி பாருங்க, இந்த பூமி தானுங்க. நாலு சைடு கல்லெல்லாம் நட்டியிருக்கிறாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி வருங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு கட்டணும்னா அளவான பட்ஜெட்டுக்கு அருமையான பூமிங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இருபத்தஞ்சி சென்ட்டில் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. நல்லா பக்கத்தில் குடியிருப்புகள் வீடுகள் நிறைந்த இடத்துலையே இருக்குதுங்க பூமி. தார் ரோடு பேஸே வந்துருங்க பூமி. இதோட ப்ரைஸ் டோட்டல் ப்ரைஸ் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மெயின் ரோடு பக்கத்தால் இது மாதிரி இருபத்தஞ்சி சென்டெல்லாம் சேலுக்கே வரதில்லைங்க. இதே தச்சையில் வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.